Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பிரதான தேவ சித்தம். இன்றைய தியான வசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். தியானம். நம்முடைய ஆத்துமாக்களை பாதாளத்தின் வல்லமைக்கு காத்து கொள்ளும்படியாகவே பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகிற்கு அனுப்பினார். குமாரனாகிய இயேசுவே எந்த ஒரு மனிதனும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதி உச்சிதமான நன்மையாக இருக்கின்றார். அதி உச்சிதமான நன்மையை நமக்காக கொடுத்தவர் வேறு எந்த நன்மைகளையும் நமக்கு மறைத்து வைக்க மாட்டார். ஆனால் இன்று தேவனுடைய பிள்ளைகள் சில வேளைகளிலே தாங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கின்றார்கள். தேவனுடைய பிரதானமான அழைப்பின் நோக்கம் நித்திய ஜீவன். அந்த பிரதானமான நோக்கத்தை மறந்து பற்பல ஆசைகளால் இழுப்புண்டு அவைகளை பெற்றுக் கொள்ளும்படி நாடி தேடுகின்றார்கள். ஆதியிலே ஆதாம் ஏவாளுக்கு மகிமையான வாழ்வை கொடுத்து தீமையானது என்ன என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து தீமையானதை புசிக்க வேண்டாம் என்று எச்சரிப்பை கொடுத்தார். அதனால் நாம் யாவரும் வழி தப்பினோம். தேவ கிருபையினாலே ஆண்டவராகிய இயேசு வழியாக நாம் கண்டுபிடிக்கப்பட்டு நித்திய ஜீவனின் வழியாக அவரிலே சார்ந்திருக்கும் பாக்கியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எப்படி ஆதாம் ஏவாளுக்கு எச்சரிப்பு வழங்கப்பட்டதோ அதே பிரகாரமாக நாம் தீமையானதை நாடி தேடாதபடிக்கு எச்சரிப்பை பெற்றிருக்கின்றோம். ஆதியிலே அவர்கள் தங்கள் சொந்த சுயாதீனத்தின்படி எப்படி கீழ்ப்படியாமற் போனார்களோ அப்படியாக நாமும் கீழ்ப்படியாமல் போகும்படிக்கு சுயாதீனம் உள்ளவர்களாக இருக்கின்றோம். எனவே நித்திய ஜீவனை தரும்படி வந்த ஆண்டவராகிய இயேசு ஆத்துமாவுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய தீமையானவைகளை நமக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீனத்தை தீமையானதை நடப்பிக்க நாம் பயன்படுத்துவோமாக இருந்தால் நாம் மறுபடியும் வழி தப்பி போய்விடுவோம். எனவே நாம் எதை நாடி தேடுகிறோம், எதை தேவனிடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம் என்பதை குறித்த உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் நித்திய ஜீவனை அடைவதே தேவ சித்தம். அதற்கு விரோதமான காரியங்களை குறித்து வேண்டுதல் செய்யாதிருங்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் எனக்கு கொடுத்த சுயாதீனத்தை நான் என் துர்க்குணத்தை நிறைவேற்றுவதற்கு சாதகமாக பயன்படுத்தி என் வழிகளை நான் நியாயப்படுத்தாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.